வாதியாய் வாதியாய் எனக்கு வாதியாய் சமரில் வாதியாய் வருவார்கள் பலத்தில் சேர்ந்த
பாதியே என வந்தடைய செய்வாய் பராபரனே.
இஷ்டப்படி கொடுத்துறவே என்னமெல்லாம் முடிந்துடவே இந்த வாரம் தாரும்.
இட்டவனை வந்திடுவே எந்த படுத்திடுவே இந்த வரம் தருவா.
இஷ்டப்படி கொடுத்துறவே என்னமெல்லாம் முடிந்துடவே நலனாலும் சரி, சுரனாலும் சரி, ஏன் மும்மூர்த்திகளை நீங்களே ஆனாலும் சரி, யார் ஒருவர் என் முன்னே நின்று சமர் செய்ய வருகின்றாரோ அவருடைய பலத்தில் பாதி பலம் பிறகு பலம் என்னை புரிந்தால் போதும்.
மெச்சினேன் வாலி, யாருமே கேட்க அவரத்தை கேட்டு விட்டாய். இந்த வரம் தடையில் இல்லாமல் உனக்கு தரலாமா?
சவுத்த தூக்கி போற வயதனே
மனமது மெச்சினேன். கேட்கு வரத்தை அப்படியே தந்தேன். அவர்களுக்கு யார் எதிர்த்தாலும் சரி, அவர் வளத்தில் சரி பாதி வந்து சேர கடுவது கொடுத்தேன். ஆனால்
ஆனால்
வாலி,
என்னுடைய பக்தி நிலையை மாறி
சிவசிவா என்று சிவனையே கோரி கடும் தவம் செய்து வரமது பெற்று விட்டாய். வரும் காலத்தினில் என் பக்தி நிலை மாறி உன் மனைவியை மறந்து பரதார கமலத்தின் மீது ஆசைப்பட்டே ஆனால் உன் அழிவுக்கு அதுவே அறிகுறி.
ஆனால் இறைவா
இதுதான் என் வரம்.
ஆண்டவா, என் பக்தியிலே மாறி பலதார கமனத்தில் ஈடுபட்டால் அன்றே உன் ஆவி கழிவு என்று கூறிவிட்டானே எம்பெருமானே, ஐயனே, ஆண்டவா, வரம் கொடுத்தான் வள்ளல் என்று மகிழ்ச்சியோடு இருந்தேன். என்னை சிந்திக்க வைத்து விட்டானே பரமன். பரமுனை பக்தியிலே மாறி பலதார கமனத்தில் ஈடுபட்டான். ஐயனே, நீ பக்தியை மாறி நான் தவறு செய்தால் அல்லவோ என் ஆவி கழிவு. நான் பக்தியை மாறுவதெப்போ, பிறர் மனைவி நேசிப்பதெப்போ? சிவா சிவா சிவா, நடக்காது, நடக்க விட மாட்டேன். இன்னும் சிறிது நேரம் ஆண்டவனை பார்க்கலாம், துதிக்கலாம் என்று ஆவலோடு இருந்தேன். ஆனால் மாயமாக மறைந்து விட்டார். போகட்டும், மீண்டும் இதே இடத்தில் இறைவனை துதி செய்து பிறகு என் நாட்டுக்கு செல்கிறேன். ஓ
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடி தோத்திரம் இயம்பினர் ஒரு பால்.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடி தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால். துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால் ஒரு பால். சென்னியில் அஞ்சலி ஊப்பினர் ஒரு பால், திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு இன்னருள் புரியும் என்னையும் ஆண்டு கொள் இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பள்ளி எழுந்தருளாய் எழுந்தருளாயே.
ஏய், ஏய், வாடா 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 வாடா.
படா.
ஆ, டேய், வந்து விட்டோம் இமாச்சலம்.
யோ, ஆமா, சுத்தி பாக்குறேங்க.
சுத்தி பாடுறா, சுத்தி பாடுறா, பாடுறா, சுத்தி பாடுறா.
முடுங்க தோ பாத்துறேன் சுத்தி. சுத்தி பாத்துட்டுங்க. புலி நெருக்கிறதுக்கு ஆவுனுங்கிறேன்.
இந்த சுத்தியாடா நான் பார்க்க சொன்னேன்.
நீங்க தான் சுத்தி பாடுறா சுத்தி பாடுறான்னா சுத்தி பாத்துட்டு தாங்கிறேன்.
டேய், நாம் தேடி வந்த வாலி அவன் எங்க இருக்கிறான் சுத்தி பாடுறான்னா புலின்னு இருக்கிற சுத்தியா பாடுறான்.
ஓ இருங்க, சுத்தி பாக்கணுங்க. இப்ப பாக்குற பாருங்க. சுத்திட்டேன், பாத்துட்டேன்.
நல்லா சுத்துறான். டேய், ஐயோ, எகிரி வேற குதி சுத்துறான்.
பாவி ஏ பாவி, இந்த சுத்தியாடா நான் சொன்னேன்.
ஏடா சுற்றிப்பார் என்பதற்கும் சுத்திப்பார் என்பதற்கும் வித்தியாசம் தெரியல.
என்னங்க ஐயா? ஆமாங்க.
டேய் வாலி
ஓ, நன்றாக தேடிப்பார்.
வாலி எங்கிருக்கிறான்?
எங்குகிறான் தேடி பார்,
நான்கு புறங்களையும் சுற்றிப்பார்.
சுத்தி பார்.
ஐயா
பாடுறா
சொத்தால் அடித்த பிண்டமே.
கண்டுபிடிச்சிட்டா.
எங்கடா?
அதுக்குது
அதுக்கு தான் முள்ளுதான்.
அதுக்கு தான் அதுக்குறான் அதுக்குறான்
அதோ இது பாரு,
ஏண்டா அதுக்கு தான் முள்ளு. அது
பாரு மேல உட்காந்து இது பாருங்க.
டேய், என்ன ஒரு ஆணவடா! வந்திருப்பது யார் என்னவென்று தெரியாமல் ஆணவத்தோடு சிவனை கோரி கடும் தவம் இருந்து கொண்டிருக்கிறான்.
தெரியல, பக்தியில உட்காந்து அதான் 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 அதனாலதான் அது கண்ணுக்கு தெரியல.
டேய் வாடா, போய் கூப்பிடுறான்.
எஜா எஜா யாரு கூப்பிடுவா?
அட வாலி கூப்பிடுறான், போடா. டேய் கூப்பிடுறான் அவனை. கூப்பிடு கூப்பிடு.
கூப்பிடுற பாருங்க. ஏழு கிலோமீட்டர் கேட்க போது இப்போ போலூரே அதிர் போது பாரு இப்போ.
ஆ கூப்பிடு, கிட்ட போய் கூப்பிடுறான்.
அடே
வாலியா.
வாழ்னா ஓ உள்ளதோ ஓ ஒன்னோ ஒன்னோ ஷபா அசந்து போச்சு.
என்னடா என்னதுக்கா நீயா
எம்மா கத்துறது நானு. அடே
எங்க வாண்டுற?
வாலி
நீயா வாலின்னு கூப்பிட்ட? டேய் நல்லா கிட்ட போய் கூப்பிடுறான். போ போ.
என்ன வால்னா வால்னா
டேய்
நீங்க கூப்பிட்டு பாருங்களேன்.
கூப்பிட்டான். டேய் வாலி,
ஒரு தரம்
டேய் வாலி,
ரெண்டு தரம் ஏழு மீன் ஏழை விடுறோம் கேட்கறோம் கேட்கலாம். ஏன்னா இப்ப உஷாரா இருக்கோம். இன்னும் மூணே மாசத்துல உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு பெருத்துரும்
என்னதுடா
மீன். ஏன் ஏறி
இப்ப ஏழுல ஏழை விடுறதுக்கா நான் வந்துக்கிறான்.
நீதான் அப்படி சொல்றது பார்த்தா அடோ ஒரு தாரம் ரெண்டு தாரம்
டேய் பாவி, சரி போகட்டும். அவனை கிட்ட போய் வா, சுத்தி பாரு அவனை. போடா கிட்ட போ போ.
ஆஹா முடியாது. அங்க பாருங்க குறுக்க தடை இருக்குது.
டேய்
ஆ
என்னடா
இது வாழாட்டுக்குதுங்க. அந்த குரங்கு வாழு, இந்த குரங்கு வாழே மெச்சுக்குதுன்னா அது இருங்க.
என்னடா இது? டேய் டேய் அதனுடைய புஜங்கள் எப்படி எப்படி இருக்கும்?
புஜங்கள் உடம்பு எப்படி இருக்கும்
ஏண்டா சரி போகட்டும்.
ஏடா அது எடுத்து போறப்பா ஒரு
என்னங்க?
டேய்
வாரமாக எடுத்துக்கடா இஷ்ட வேற போகிற வேலையை பாருங்களா.
ஆனா தடையா இருக்குது. வயல போற ஒரு முள்ளு இருந்தா என்ன பண்ணுவோம்? கல் இருந்தா என்ன பண்ணுவான்?
கிட்ட போக முடியல, அது தனியா இருக்குது.
அதை எடுத்து போட்டுட்டு ஆமா அதுனா சாதாரணமான விஷயம்.
அதை தூக்கி எட்ட போட்டு போடான். போ தூக்கி போட, போ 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 போடா.
ஓட்டு கையில தூக்கி பாரு. என்ன இது? என்னடா கரண்ட் ஷோக் அடிக்கிற மாதிரி தூக்கி அடிக்குதே.
என்னடா ஆச்சு?
இதான் சொல்லுவாங்க, எதை ஒண்ணு உருகொண்டு எல்லாமே வேண்டாம்னு சொல்லுவாங்க. சாதாரணமா நினைச்சேன், என்ன தூக்கி கடா சுச்சுங்க. அப்படி என்னதான் அதுல மகிமுக்குதுன்னு தெரியலையே.
இந்த வாலா
டேய், நான் யார்?
ஐயா, ராவணேஸ்வரன், தென்னிலங்கை வேந்தன், எல்லோருக்கும் தலைவர் நீங்க.
என் பேர் பட்டவன். மலையிடித்த மாவீரன் என்று பட்டம் இருக்கிறது.
ஆமா,
அப்படி இருக்கும்போது இந்த மொட்டவாள் என்னை என்னடா செய்யும்? இதை தூங்குடான்னு என் கூட இருக்கிற நீ ஏன் தூக்கி கடாசுன்னு பார்த்தா செய்ய போய் வரியாடா பாவி.
உங்களுக்கு எம்மாத்திரம் இல்லைங்க. இல்லைங்க, என்ன தூக்கி அடிச்சிருச்சுங்க.
அப்படியா?
உங்க பலத்த வீரத்தை நான் பார்க்க போறேன்.
உன்னெல்லாம் என் காவல்காரன்
பார்க்கலாமா?
தூக்கி போடுங்க.
சொல்றதுக்கே கேவலமா இருக்கு.
டேய்
விலகிட வரும்.
நீங்க தூக்கி போடுங்க.
பார்க்கிறேன், ஏதோ பார்.
அடாப்பாய்,
பாத்தியா கோத்தா பிரிச்சுக்கிட்டு வீந்தாரியா?
ஏடா எங்க பிரிஞ்சில இருந்து வந்தாரா?
ஏண்டா ஒரு நேரத்தில் அந்த வெள்ளிங்கிரி மலையே வேரோடு பெற்றவர்.
ஏடா என்ன?
மலையை அசக்குனாரு, இப்ப இலையதான் அசக்குறாரு.
இப்பதான் இப்பதான் தெரியுது அவர் மலையை அசங்கினாரா இல்லையா, ஊருக்கு ஊருக்கு இலையை அசங்கிறார்.
இலைய அசக்குறாரு. அவரு அசக்குறாரு, இங்க ஒண்ணு அசக்கு, அங்கதான்
இப்போ
டேய்
அங்கதான் இங்க ஒண்ணு.
என்னால் முடியவில்லைடா, இந்த வாழை தூக்க முடியல.
என்ன செய்யணும்?
சரி போகட்டும், இருவரும் சேர்ந்து அந்த
ரெண்டு பேரும் பணம் கொடுத்து தூக்கலாமா?